உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஒரு வழிமுறையை இப்படித்தான் நடத்தணும்னு சொல்லி ஒரு வழிமுறை சொல்லியிருக்காங்க. கோர்ட்டு உத்தரவுப்படி அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, செயல்படும்.
சார், அது முடிவு எப்போ வரும் சார்? நம்ம சாம்பிள்ஸ்
அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு எனக்கு கிடைச்ச தகவல் படி எல்லா நிறுவனங்களும் வந்து தங்களுடைய பணியாளர் இடத்துல வந்து தூய்மையாக வைத்துக்கிறணும், எந்த விதமான தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி மீட்டிங் போட்டு பேசுனதாக எனக்கு தகவல் வந்திருக்கு. கோர்ட்டில் கேஸ் இருக்கனால நான் எதையும் வெளிப்படையாக சொல்லக்கூடாது. கோர்ட்டு என்ன முடிவு எடுத்திருக்கோ அதுபடி அரசு செயல்படும்.
சார், இப்போ மானிய கோரிக்கையின் போது இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு நான் அங்கே பதில் சொல்லுவேன். கோர்ட்டில் கேஸ் நடக்கிறதுனால அதுக்கு அது கோர்ட்டுடைய எந்த இதுக்கும் பிரச்சனை இல்லாத அளவில் பதில் இருக்கும்.
சார், இப்போ அதிமுக மூன்றாவது அணி உருவாயிருக்கு. இது தற்போதைய அரசுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுது.
அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது அதிமுக பெரிய கட்சி, அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது, அதில் எல்லாம் சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல, எம்எல்ஏக்கள் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து நீங்க துணை பொதுச் செயலாளர் பார்க்க போறீங்களா?
இல்லை கட்சி துணை பொதுச்செயலாளர் தானே பார்த்தாங்க, வேறு யாரையும் பார்க்கல அவங்க.
இல்ல, நம்ம அமைச்சர்கள்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா? நீங்க எல்லாம் பார்க்க போறீங்களா?
இல்லை எல்லோரும் வேலை இருந்தால் போய் பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க.
சார், அமைச்சர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஆனா எம்எல்ஏக்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, வேற மாதிரியா இருக்கா சார்? அமைச்சர்கள் ஒரு முடிவு எடுத்து போயிருக்காங்க.
நீங்கள் எதுக்கு வேறு ஆள் அவர் இவர் வெளியாளுன்னு பார்க்குறீங்க? எல்லாம் அதிமுக தான் இருக்காங்க, கட்சிக்குள்ளே தானே நாங்கள் இருக்கோம்.
இல்லை, கட்சியிலேருந்து ஒதுங்கிட்டேன்னு முதல்ல அறிவிச்சாப்புல, இப்போ மறுபடியும் கட்சி பணி ஆட்ட போறோம்னு மறுபடியும் சொல்றாங்க.
அது சில பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும். எல்லாருமே வந்து பக்குவமாக பேசுகிறாங்க. பார்த்தீங்களா, பேட்டி யாராவது கோபமாக கொடுத்துருக்காங்களா?
இல்ல, நீங்க இப்ப சொல்றீங்க, ஆனா ஜெயக்குமார் பேசுறது வந்து அமைச்சர்கள் மத்தியிலேயே வந்து சங்கடத்தை ஏற்படுத்திருக்கு.
அவர் நான் ஊரில் இல்லை, வெளியூரில் இருந்தேன். என்ன நான் அவர் பேட்டி நான் பார்க்கல.
இல்லை, இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஓபிஎஸ் அணி இணையதுக்கான வாய்ப்பு இருக்குதா மீண்டும்?
இணையதுக்கான வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இணைஞ்சிடும்.
இப்போ அதிமுக வந்து வழிகாட்டுதல் குழு தலைமையில தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு ஜெயக்குமார் சொல்றாரு. ஆனா உச்சபட்ச பொறுப்புங்கிறது வந்து இப்போ டிடிவி தினகரன் கையில இருக்குது. அவரை மதிச்சு செயல்படுறீங்களா? அவர்கிட்ட பொறுப்பு இருக்குதா உண்மையிலேயே அதிமுகவுல?
பொறுப்பு இருக்குல்ல, அவர் பொறுப்புல தானே இருக்கார்.
இல்ல, அவருக்கு கீழே செயல்படுறீங்களா நீங்க எல்லாம் அதிமுக உறுப்பினர்கள் எல்லாரும்?
எல்லாருமே வந்து பொதுச்செயலாளர் கீழே துணை பொதுச்செயலாளர், பொதுச்செயலாளர், கட்சி அமைச்சர்கள், ஒரு கூட்டு குடும்பம் தான் இது. எல்லாருக்கும் அவங்களுக்கு பங்கு இருக்குது.
ஆனா ஜெயக்குமார் அப்படி சொல்லியிருக்காரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து? வழிகாட்டுதல் குழு
அந்த அது என்ன சொன்னாருன்னு நான் பார்க்கல, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு வேணா அவங்க கூட சொல்கிறேன்.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு வந்து விரைவில் தேர்தல் வரும்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
தேர்தல் வரும் 4 வருஷம், இன்னும் 4 வருஷம் கழிச்சு வரும்.
மூன்று அணி
சார், உங்களுடைய பொதுச் செயலாளர் யாரு சார்?
எங்களுடைய பொதுச்செயலாளர் சின்னம்மா,
இப்போவும் அவங்க தான் பொதுச்செயலாளர், துணை பொதுச்செயலாளர் பொறுப்புல இருக்காங்க.
அவங்க தான் பொதுச்செயலாளர் இருக்காங்க, சின்னம்மா தான் பொதுச்செயலாளர் இருக்காங்க.
பட் ஆனா இப்போ எதிரணி வந்து அவங்க ரெண்டு பேரும் கட்சியிலேருந்து நீக்கினா தான் நாங்கள் வந்து இணைப்புக்கான பேச்சுவார்த்தைக்கு வரோம்.
அதான் நான் சொல்கிறேன், கட்சி பெரிய கட்சி, சில சில மாற்று கருத்துக்கள் இருக்கும், சொல்லியிருப்பாங்க, எல்லாம் சரியாகி ஒரு முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே பார்ப்பாங்க, இவ்வளோ ஒரு கட்சியில் இவ்வளோ ஒரு பிரச்சனை வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்தான்னு சொல்லி பார்ப்பீங்க. அதனால் பிரச்சனை வரும்போது அதிமுக விஸ்வரூபம் எடுக்கும்.